Welcome to Jeni Crime Cuts. ஒரு தாய் 10 மாசம் சுமந்து பெத்த தன்னோட பொண்ணை 19 வருஷம் வளர்த்திருக்காங்க. இப்படி 19 வருஷம் வளர்த்த அந்த பொண்ணு திடீர்னு ஒரு நாள் கொடூரமான முறையில இறந்து போறாங்க. ஆனா அந்த பொண்ணோட இறுதிச் சடங்கை நடத்துறதுக்கு கூட அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு அனுமதி வழங்கப்படல. இப்படிப்பட்ட கொடூர சம்பவம் எங்க நடந்தது? அந்த 19 வயசு பொண்ணுக்கு என்னாச்சு? 4 பேர் செஞ்ச தப்புக்கான தண்டனை வழங்கப்படாததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செப்டம்பர் 29, 2020 உத்தரப்பிரதேஷ் ஹத்ராஸ் மாவட்டத்துல உள்ள சின்ன கிராமத்துலதான் மனிஷா அப்படிங்கிற 19 வயசு பொண்ணு வாழ்றாங்க. அப்பா, அம்மா, அண்ணன்னு இந்த பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த இந்த டைம்ல, அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதி தன்னோட வீட்டுல வளர்க்குற மாட்டுக்கு புல் பறிக்கிறதுக்காக மனிஷாவோட அம்மா தன்னோட மகளை வயல்வெளிக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்படி வயலுக்கு போன 2 பேரும் வேற வேற இடத்துல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருந்து புல் பறிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு மனிஷா கதற ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மனிஷா கதற இந்த சத்தம் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு காது சரியா கேட்காதுன்னு சொல்லப்படுது. இந்த டைம்ல புல்லெல்லாம் பறிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தன்னோட மகளை கூப்பிடுறாங்க. பல தடவை கூப்பிட்டும் மனிஷா சத்தம் கொடுக்காததுனால அந்த வயல்வெளியில மனிஷாவை தேடி இருக்காங்க. அப்படி தேடும் போது ஒரு தாய் தன்னோட மகளை எந்த கோலத்துல பார்க்க கூடாதுன்னு நினைப்பாங்களோ அந்த கோலத்துல மனிஷா இருக்கிறத பார்த்து கத்தி கூச்சலிடுறாங்க. ஏன்னா மனிஷா ஒரு மரத்தடியில ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. மனிஷாவோட இடுப்புக்கு கீழே எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் இல்லாம இருந்திருக்கு. இதுல ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா அந்த பொண்ணோட வாய், மூக்கு, உடம்பு இப்படின்னு பல இடங்கள்ல ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்திருக்கு. குறிப்பா அந்த பொண்ணோட நாக்கு பாதி துண்டிக்கப்பட்ட நிலையில இருந்தது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட முதுகு தண்டெல்லாம் உடைஞ்சு போய் இருந்திருக்கு. இந்த டைம்ல மனிஷா அம்மாவோட அலறல் சத்தத்தை கேட்டு அந்த கிராம மக்களும் மனிஷாவோட அண்ணன் சத்யேந்தரும் அந்த பகுதிக்கு ஓடி வராங்க. இப்போ அந்த பொண்ணு இருந்த கொடூர காட்சியை பார்க்கும்போது அங்க இருந்த எல்லாருக்கும் தெரிய வருது மனிஷாவை யாரோ ரேப் பண்ணிருக்காங்கன்னு. இதனால மனிஷா கிட்ட இந்த கொடூரத்தை யார் பண்ணுனாங்கன்னு கேட்கும் போது மனிஷாவால பேச முடியாம இருந்திருக்கு. நாக்கு பாதி வெட்டப்பட்ட நிலையில இருந்ததுனால உளறுன வார்த்தையில மனிஷா சந்தீப் அப்படிங்கிற ஒரு நபர் பேரை மட்டும் சொல்றாங்க.
இப்போ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸும் அந்த பொண்ணோட அண்ணனும் மனிஷாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட தூக்கிட்டு போகாம பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அலிகர் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இந்த டைம்ல போலீஸ் சம்பவம் நடந்த அடுத்த நாள் சந்தீப்ப கொலை முயற்சி கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த அந்த பொண்ணோட 2 கையும் காலும் திடீர்னு செயல்படாம போயிருக்கு. முதுகு தண்டெல்லாம் உடைஞ்சு போய் இருந்ததுனால அந்த பொண்ணு படுத்த படுக்கையிலேயே இருந்திருக்காங்க. இப்படியே சில நாட்கள் போனதுக்கு அப்புறம் சில பேர் மனிஷாக்கு ஆதரவா இருந்ததுனால மனிஷா செப்டம்பர் 22ஆம் தேதி போலீஸ் கிட்ட சில விஷயங்களை சொல்றாங்க. அது என்னன்னா, செப்டம்பர் 14ஆம் தேதி மனிஷாவும் அந்த பொண்ணோட அம்மாவும் வயல்ல புல் பறிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அங்க வந்த சந்தீப் அப்படிங்கிற நபர் மனிஷாவோட துப்பட்டாவை அந்த பொண்ணோட கழுத்துல சுத்தி தர தரன்னு இழுத்துட்டு வந்து மரத்தடிக்கு கீழே வச்சு கொடூரமா ரேப் பண்றான். மனிஷா அலறுன சத்தம் கூட அந்த இடத்துல கொஞ்ச தூரம் தள்ளி புல் பறிச்சுட்டு இருந்த மனிஷாவோட அம்மாவுக்கு கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு காது கேட்காது. இதுக்கப்புறமா சந்தீப் தன்னோட கூட்டாளியான லவ்குஷ், ரவி, ராமு இவங்க 3 பேரையும் அந்த இடத்துக்கு வர சொல்லி எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை ஈவு இரக்கமே இல்லாம மாத்தி மாத்தி ரேப் பண்ணிட்டு பலமா தாக்குறாங்க. இப்படி பலமா தாக்குனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த கிராமத்துல உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனிஷாவோட துப்பட்டாவாலேயே அந்த பொண்ணோட கழுத்தை பலமா ஈர்க்கிறாங்க. இந்த டைம்ல மனிஷாவோட அம்மா மனிஷாவை தேடுறதை தெரிஞ்சுக்கிட்டதும் அங்க இருந்து 4 பேரும் தப்பிச்சு போயிருக்காங்க. இவங்க 4 பேரும் பலமா தாக்குனதுலதான் மனிஷாவோட முதுகு தண்டெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. மனிஷாவோட நாக்கு பாதி துண்டிக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்னா, இந்த 4 பேரும் மனிஷாவை ரேப் பண்ணும்போது மனிஷா கத்திருக்காங்க. அப்படி கத்தும் போது மனிஷாவோட வாய பலமா மூட ட்ரை பண்ணும்போது மனிஷாவோட பல்லே மனிஷாவோட நாக்க கட் பண்ணுனதா சொல்லப்படுது. இப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, குற்றம் செஞ்ச குற்றவாளி மேல் ஜாதியை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த போலீஸ் கூட இந்த பொண்ணுக்கு ஆதரவா எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம தான் இருந்திருக்காங்க. இந்த கேஸ் மீடியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கு அப்புறம் தான் போலீஸ் இந்த கேஸ்ல எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணிருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணினதுக்கு அப்புறம் தான் குற்றம் செஞ்ச மீதி இருக்கிற 3 பேர், அதாவது லவ்குஷ், ரவி, ராமு, இவங்க 3 பேரையும் வேற வேற நாட்கள்ல அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சந்தீப் மனிஷாக்கு பல நாட்களா பாலியல் ரீதியான தொல்லை கொடுத்திருக்கான். சந்தீப்போட இந்த மோசமான செயலுக்கு பயந்தே மனிஷா பல நாட்களா வீட்டை விட்டு வெளியில வராம இருந்திருக்காங்க. 19 வருஷமா மனிஷாவோட ஃபேமிலிக்கும் சந்தீப்போட ஃபேமிலிக்கும் ஜாதி ரீதியான பகை இருந்திருக்கு. இப்போ சில நாட்களுக்கு அப்புறம் மனிஷாவோட உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்ததுனால மேல் சிகிச்சைக்காக செப்டம்பர் 22ஆம் தேதி டெல்லியில இருக்கிற சப்தர்ஜங் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இருந்த டாக்டர் இந்த பொண்ணோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை மனிஷாவோட அண்ணன் கிட்ட கேக்குறாங்க. ஆனா மனிஷாவோட அண்ணன் கிட்ட எந்த ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டும் இல்ல. ஏன்னா ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுத்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை போலீஸ் மனிஷாவோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்காம தான் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா மனிஷாவோட உடல்நிலை ரொம்பவே கவலைக்கிடமா ஆனதுனால மனிஷா செப்டம்பர் 30ஆம் தேதி காலையில இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 15 நாட்கள் மனிஷா ஹாஸ்பிட்டல்ல தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத சில அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்க போகுது. மனிஷா இறந்து போன சில மணி நேரங்களுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடலை நைட்டோட நைட்டா அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சி பண்ணி முடிக்கிறதுக்கே நைட்டு 12 மணி ஆகிருக்கு. அட்டாப்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவசர அவசரமா டெல்லியில இருந்த அந்த பொண்ணோட உடலை ஹத்ராஸ் போலீஸ் வாங்கிட்டு போறாங்க. பல கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட உடல் அவங்களோட கிராமத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த டைம்ல மனிஷாவோட பேரண்ட்ஸ் இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு அழுதுட்டே இருக்கிறாங்க. ஆனா போலீஸ் மனிஷாவோட இறந்த உடலை அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டா அந்த பகுதியில இருக்கிற சுடுகாட்டுக்கு எரிக்கிறதுக்காக கொண்டு போறாங்க. இதனால மனிஷாவோட பேரண்ட்ஸும் மனிஷாவோட அண்ணனும் எங்க வீட்டு பொண்ணை எங்க கிட்ட தாங்க, நாங்க அவளை கடைசியா பார்க்கணும்னு சொல்லி கதறி அழுறாங்க. ஆனா எப்படி கதறி அழுதாலும் போலீஸ் அந்த பொண்ணோட உடலை மனிஷாவோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்காம மனிஷாவோட பேரண்ட்ஸ அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா அந்த பொண்ணுக்கு இறுதிச் சடங்கு கூட நடத்தாம ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த விறகு கட்டையில அந்த பொண்ணோட இறந்த உடலை வச்சு எரிச்சிருக்காங்க. மனிஷாவோட இறந்த உடல் அதிகாலை 2:30 மணிக்கு தகனம் செய்யப்பட்டிருக்கு. அம்மா அப்பா இல்லாம யாரோட ஆதரவும் இல்லாம அனாதையா இருக்கிறவங்க இறந்து போனாதான் அவங்களோட இறந்த உடலை முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒரு நபர் கொல்லி வைப்பாங்க. ஆனா மனிஷாக்கு அம்மா அப்பா அண்ணே ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு எல்லாருமே இருந்தும் அந்த பொண்ணோட உடல் அடையாளம் தெரியாத யாரோ ஒருத்தரால கொல்லி வைக்கப்பட்டிருக்கு. இத பத்தி மீடியால உள்ளவங்க போலீஸ் கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க. அந்த பொண்ணோட உடலை ஏன் பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்து இறுதிச் சடங்கு நடத்த விடாம நைட்டோட நைட்டா தகனம் பண்ணுனீங்கன்னு கேட்டதுக்கு போலீஸ் தரப்புல இருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, காலையில வர மனிஷாவோட இறந்த உடலை இந்த கிராமத்திலேயே வச்சிருந்தா இங்க ஜாதி ரீதியா பல பிரச்சனை ஏற்பட்டு உயிரிழப்பு நடக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நாங்க மனிஷாவோட இறந்த உடலை அவசர அவசரமா எரிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி போலீஸ் அந்த பொண்ணோட பாடிய பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்காம அவங்க இஷ்டப்படி எரிச்ச இந்த விஷயம் 2020வது வருஷத்துல பல நாட்டு மக்கள் மத்தியில பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த டைம்ல இந்த இன்சிடென்ட் தான் நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியா அப்படின்னு எல்லாத்துலயும் பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இப்போ இந்த கேஸ் உலக நாட்டையே திரும்பி பார்க்க வச்சதுனால யூபி சீஃப் மினிஸ்டர் இந்த கேஸ்ல தலையிட்டு இருக்காங்க. யூபியில இருக்கிற ஹத்ராஸ் போலீஸ் இந்த கேஸ லேட்டா விசாரிச்சது மட்டும் இல்லாம அவங்க இஷ்டப்படி மனிஷாவோட உடலை எரிச்சதுனால இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட 5 பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த கேஸ சிபிசிஐடிக்கு மாத்தி ஒரு வாரத்துக்குள்ள இந்த கேஸ சால்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
மனிஷா இறந்து போறதுக்கு முன்னாடி சந்தீப்போட சேர்த்து தன்னை 4 பேர் கேங் ரேப் பண்ணியிருந்ததா சொன்னாங்க. ஆனா மனிஷாக்கு ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் கொடுத்த அலிகர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் எல்லாரும் ஷாக் ஆகுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, மனிஷாவோட பிரைவேட் பார்ட்ஸ்ல கேங் ரேப் பண்ணினதுக்கான எந்த ஒரு காயமும் இல்ல. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட உடம்புல எந்த ஒரு ஸ்பெர்ம் ட்ரேசஸும் கிடைக்கல. சோ மனிஷாவை யாரும் ரேப் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 2023ல ஃபைனலா இந்த கேஸ் சிபிசிஐடி ஆபீசரோட விசாரணைக்கு அப்புறம் ஹத்ராஸ் மாவட்ட நீதிமன்றத்துல ட்ரையலுக்கு வருது. இந்த டைம்ல சிபிசிஐடி ஆபீசர் என்ன சொல்றாங்கன்னா, அலிகர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் சொன்ன மாதிரி மனிஷாவை யாரும் ரேப் பண்ணல. ஆனா ஸ்டார்டிங்ல மனிஷா சந்தீப் அப்படிங்கிற நபர் பேரை சொன்னதுனால சந்தீப் தான் மனிஷாவை பலமா தாக்கியிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆகுது. ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வயல்வெளியில இந்த 4 பேரும் இருந்ததை பார்த்ததா யாரும் இன்னும் வர சாட்சி சொல்லல. சோ இந்த கேஸ்ல எந்த ஒரு நேரடி சாட்சியும் இல்லைன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சந்தீப் தரப்பு லாயர் என்ன சொல்றாங்கன்னா, ரத்த காயத்தோட மனிஷாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போன அன்னைக்கு சந்தீப் தன்னை பலமா தாக்கி கழுத்தை நெரிச்சான்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ரேப் பண்ணுனதா சொல்லவே இல்லை. 7 நாளைக்கு அப்புறம் தான் சந்தீப்போட சேர்த்து தன்னை 4 பேர் கேங் ரேப் பண்ணுனதா சொன்னாங்கன்னு சொல்லி வாதாடி இருக்காங்க. இதுக்கப்புறமா 2 தரப்பு வாதத்தையும் கேட்டு இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி மனிஷாவை கொடூரமா தாக்கி கொலை பண்ணின குற்றத்துக்காக மட்டும் சந்தீப்புக்கு 50,000 ரூபாய் அபராதமும் ஆயுள் தண்டனையும் அளிச்சிருக்காங்க. ஆனா சந்தீப்போட கூட்டாளி லவ்குஷ், ரவி, ராமு இவங்க 3 பேரையும் நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ இந்த 3 பேரும் வெளியில ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. இந்த கேஸ்ல ஹத்ராஸ் போலீஸ் சம்பவம் நடந்த அன்னைக்கே, அதாவது செப்டம்பர் 14ஆம் தேதியே மனிஷாவை தான் வீட்டு பொண்ணா நினைச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லு, நாங்க உனக்கு இருக்கோன்னு ஆறுதலான வார்த்தைய சொல்லி இருந்தா மனிஷா அன்னைக்கே தன்னை 4 பேர் ரேப் பண்ணுன எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஆனா போலீஸ் மனிஷாக்கு ஆறுதலான வார்த்தையையும் சொல்லாம கில்லருக்கு எதிரான எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணாம இருந்ததுனாலதான் இப்போ தப்பு செஞ்சும் இந்த 3 பேர் வெளியில ஜாலியா சுத்திட்டு இருக்காங்கன்னு அந்த கிராம மக்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மனிஷாவோட உடலை செக் பண்ணின அந்த டாக்டரும் பொய்யான தகவலை சொன்னதா குற்றம் சாட்டுறாங்க. உண்மையாவே மனிஷாக்கு நடந்த இந்த கொடூரத்துக்கு நீதி கிடைச்சிருக்கான்னு தெரியல. இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல பல பேர் ஜாதி பேரை சொல்லிட்டு பல பிரச்சனையில ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. என்னைக்கு இந்த ஜாதி வெறி கம்ப்ளீட்டா ஒழிக்கப்படும்னு தெரியல. முதுகெலும்பெல்லாம் உடையிற அளவுக்கு ஒரு 19 வயசு பொண்ணை கொடூரமா தாக்கி சித்திரவதை பண்ணுன இந்த மிருகத்தோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.